Hi friends, welcome to Real Value Cars. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்னே கால் பட்ஜெட்லேருந்து ஒரு ரெண்டே கால் பட்ஜெட்டில் வந்து ஒரு அஞ்சு வண்டி இருக்குது. அது இல்லாமல் நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் பல்லடம் ரோட்லேருந்து நியரஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வீரபாண்டியில் தான் இருக்குது. நீங்கள் Google இல் சர்ச் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கார்ஸ் இருக்குது அப்படின்றத அந்த அஞ்சு கார் இன்டீரியர் அவுட்லுக்குலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு என்னென்ன கார் இருக்குங்கிறதை பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வண்டி, அதாவது ஸ்கோடா லாரா. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. இன்னொன்று ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியன்ட் வந்துடுது. ஃபுல் ஆப்ஷன் தான், ஏர் பேக், ஏபிஎஸ் அது மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வந்துடுது. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், இன்டீரியரும் பாருங்கள். ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி நம்பர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ அதே மாதிரி அலாய் வீல் வந்துடுது. பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீலு, டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள், நல்லா சீட் கவர்ஸ்லாம் நல்லா செம்மையாக இருக்குது. சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லக்ஸுரியாக லெதர் சீட்ஸு. உள்ள இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப ஹாசமாக இருக்கும். ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ராய்ட்ஸு, அது ஒரு மொபைலில் நம்ம என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. நல்லா ஸ்பேசியான வண்டி வேறு இது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டே கால் வருது. ரீசனபிளான நெகோசியேட் ப்ரைஸ் தான். ஸோ வண்டி அந்தளவுக்கு ஒர்த் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது, புக்கு பேப்பர்ஸ்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ நேரில் வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா அதே ஸ்கோடா லாரா தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி இது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, டீசல் வேரியன்ட். அது பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்தது நமக்கு பெட்ரோல் வேரியன்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட் வண்டி. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. டச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்ரூஃப் வந்துடுது. அவுட்லுக் இன்டீரியர் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் வண்டி, நல்லா ஸ்பேசியாக. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்ரூஃப் ஓப்பனில் தான், அது பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடுது, நாலுமே அலாய் வீலு. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நாலு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஸோ ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டமும் வந்துடுது. அந்த ஆட்டோமேட்டிக் கியர் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மென்ஷன் பண்ணிவிடுங்க சார். இருக்கட்டும். சன்ரூஃப் கூட உள்ள சன்ரூஃப் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு தான் வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் தான். நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் நம்பர் வந்துடுது. இதில் ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு டீசல் வண்டி ஒன்று, ஆட்டோமேட்டிக் கியர், சன்ரூஃப் வந்துடுது. ஸோ வாங்க நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்ட் ஃபிகோ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியன்ட் வண்டி தான். ஸோ ஓனர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு ஓனர் வந்துடுறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. அவுட்லுக் பாருங்கள், நல்லாயிருக்கும். அது இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல லக்ஸுரி கேட்டகரி வண்டி தான் இது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவுட்லுக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பெருசாக அடியோ டென்ட்டோ எதுவும் சொல்ல முடியாது. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. லெதர் சீட்ஸ் பாருங்கள், லெதர் சீட்ஸ் வந்துடுது.
உள்ள காட்டு. இதில் ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. அது ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கானா. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. நெகோசியேட் ப்ரைஸ் தான், நேரில் வாங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், ஹுண்டாய் எலன்ட்ரா. ஸோ இது ஒரு நல்ல லக்ஸுரி கேட்டகரி வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா மாடலு பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடுது, அலாய் வீல் வந்துடுது, ஏபிஎஸ் பிரேக் வந்துடுது, லெதர் சீட்ஸ் எல்லாமே டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். டீசல் உள்ளே பார்த்தீங்கன்னா லெதர் சீட்ஸ், நல்ல ஸ்பேசியான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக உட்கார்ற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடுது பாருங்கள், ரெண்டு ஏர் பேக். உள்ள ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. அதே மாதிரி லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியேட் ப்ரைஸ் தான். அதான் ரீசனபிளாக எல்லா வண்டிக்குமே வந்து நம்ம சொல்கிற ரேட்லேருந்து யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து குறைச்சி தான் வருவீங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீசனபிளாக ப்ரைஸ் குறைச்சி கொடுக்கலாம். வாங்க நேரில் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி, அதாவது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வந்துருது. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து மார்க்கெட்டில் வந்து ஏன் எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் வரைக்குமே மார்க்கெட்டில் போகிற வண்டி. நம்மளோட ப்ரைஸ் வேறு, அதை நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வண்டியில் என்ன அப்படின்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஒர்க்கில் இல்லை. ஸோ பவர் ஸ்டேரிங் ஏசி மட்டும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். மித்தபடி பார்த்தீங்கன்னா வண்டியில் பெரிய அடியோ டென்ட்டோ சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் நீட்னஸாக இருக்குது, இல்லை ஒரிஜினல் பெயிண்ட் தான். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டென்ட் இருக்கும். ரெண்டாவது உள்ள லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டமும் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடுது. நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. உள்ள ஒரு touch screen audio system, leather seats. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து நம்ம கோட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை லட்சம் வரைக்கும், ரெண்டரை ரெண்டே முக்கால் வரைக்குமே இது போயிட்டு தான் இருக்குது. இந்த வண்டியை மட்டும் நான் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ ரேட் போகுதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா இதில் பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இல்லை. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. நேரில் வாங்க, இந்த சேனல் மூலியமாக வர்றவங்களுக்கு இன்னும் பத்து ரூபா கம்மி பண்ணி ஒன்று எழுபத்தஞ்சுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு வண்டி பார்த்தீங்கன்னா இந்த சேனல் மூலியமாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நம்ம இப்போ அஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிச்சிட்டோம். ஸோ அது இல்லாமல் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இப்போ காமிச்சிடலாம். விருப்பப்பட்டவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், அந்த வண்டியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குங்கிறத நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அது அப்ட்ரா மேக்னம். இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு, பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன். நம்மள்ட்ட ஃபுல் ஆப்ஷன் வண்டி நிறையவே இருக்குது. ஏன்னா அலாய் வீல்ஸு, ரெண்டு டியூ டியூவல் ஏர் பேக்கு, அப்புறம் ஏசி, அதுக்கப்புறம் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, இந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வண்டி இப்போ காமிச்சிருப்போம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருது. நேரில் வாங்க, பா பேசி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். மூணு ஓனர் வந்துடுறாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டியில் சஸ்பென்ஷன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்குது. அதனால் அந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபோர்ட் ஃபியஸ்டா கிடைக்காது. பட் இருந்தாலும் வந்து நம்ம டீசல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட் வண்டி ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம வெரி ஃபைனல் கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் அசன்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இது பெட்ரோல் வண்டி இது. அதே மாதிரி பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருது. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான் வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா இண்டிகோ, ஒரு செடான் டைப் வண்டி. இது வந்து திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், நார்மல் விண்டோ விண்டோ வந்து நார்மல் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஸோ பேப்பர்ஸ் இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி தான், என்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வருது. நேரில் வாங்க, பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது. பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வீக் இருக்குது, நம்ம செலவு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வண்டியோட வெரி ஃபைனல் ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஒன்று பதினஞ்சுக்கு இந்த வண்டி கிடைக்காது, நம்ம கொடுக்குறது ஒன்று பதினஞ்சு கொடுத்துட்றோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா. இது வந்து பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜும் உங்களுக்கு நார்மலாக, பெட்ரோல்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெட்ரோல்னா மைலேஜ் ட்ராப் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏசி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறு கிடைக்கும், இல்லைன்னா ஒரு பதினாறு. டீசலுக்கும் அதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வரப்போகிறது இல்லை. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை ஏசி எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து டோட்டலாகவே ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லுக் மட்டும் கொஞ்சம் ஃபேராக இருந்தாலும் அந்த இன்டீரியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருது. நேரில் வாங்க, ரீசனபிளாக நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா விஸ்டா. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன மாதத்தில் தான் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், எண்பத்தி ஒம்பதாயிரம் தான் வருது. ஸோ நம்ம வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒன்றே ஆள் டு ரெண்டே ஆளுக்குள்ள பட்ஜெட்னு. ஸோ அதை விட கம்மியான ப்ரைஸ் தான் இது. இது எண்பத்தொம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸ். நேரில் வாங்க, டிடிஐ என்ஜின் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வண்டி இந்த வீடு இந்த சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்காத அஞ்சு வண்டியை நல்லா இன்டீரியர் அவுட்லுக்கில் எல்லாமே பார்த்துட்டீங்க. ஸோ அது இல்லாமல் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டி இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க. நம்மள்ட்ட ஃபைனான்ஸ் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரெடி கேஷ் மட்டும்தான். உட்காந்து பேசி ரீசனபிளாக குறைச்சி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம இந்த சேனலில் வந்து நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு ஒரு டைம், மாதம் மாதத்துக்கு ஒரு டைம்னாலே நம்ம வந்து என்னென்ன வண்டி வந்துட்டு இருக்கோ அதை நம்ம வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.